கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கடந்த பத்து வருஷமா குறிப்பா போன அஞ்சு வருஷமா கெண்டகம் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அஷ்டமம் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து நிறைய கஷ்டங்களையும் கொஞ்சோண்டு நல்ல விஷயங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இப்போ இந்த விசுவாச வருடத்துல இருந்து நிறைய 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 நல்ல விஷயங்களையும் கொஞ்சோண்டு கஷ்டங்களை கொடுக்கும் விஷயங்களையும் நீங்க அனுபவிக்க போறீங்க கடகராசிக்காரர்களுக்கு தொழிற்காரகன் சனி பகவான் அஷ்டமத்துல இருந்து விலகி நல்ல வேலையை புடிச்சு எழுத்து கொடுப்பாரு கடினமாக உழைக்கும் ஆர்வத்தையும் அதற்கான சக்தியையும் சனி பகவானே உங்களுக்கு உங்களுக்கு கொடுப்பாரு செய்யும் வேலையிலும் தொழிலும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சம்பள உயர்வையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க எனக்கு அவரு தான் லாபத்தை அள்ளி கொடுப்பாரு இது எல்லாத்துக்கும் தேவையான அதிர்ஷ்டத்தை சுகபோக ராது பகவான் தருவாருங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கெல்லாம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை பிறக்கும் அதன் மூலம் நிறைய சாதிப்பீங்க அவன் நன்றி ஒரு அனுபவமா செய்யாது என்பதை ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு உணர்த்துவார்

பெயர் உங்களுடைய நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கான கோரிக்கைய வாட்ஸ்அப்ல நம்மளுக்கு அமிச்சு விடுங்க நம்ம யாகத்துல சேர்த்துக்கலாம் இது முற்றிலும் இலவசம் எதுக்காக பொதுவாகவே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வீடியோவை பாக்குறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட நான் வேண்டிக்கிறேன் அது என்னுடைய வேண்டுதல் சரிங்களா பொதுவாவே தமிழ் புத்தாண்டு அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி ஜோதிட சாஸ்திரப்படி சூரிய பகவான் கால சக்கரத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில நுழையக்கூடிய நாள தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ் வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அறுபது வருஷம் இருக்குங்க அதுல முப்பத்தி ஒன்பதாவதா வரக்கூடிய வருஷம் இந்த விசுவாசுவ ஆண்டு இந்த இந்த வீடியோல ஆண்டிற்கான பொருள் என்ன இந்த தமிழ் புத்தாண்டுல எந்தெந்த ராசிகள் சூரியனை போல ஜொலிக்க போறாங்க அப்படின்ற விஷயத்தை டீட்டெயிலா பார்ப்போம் இந்த தமிழ் புத்தாண்டுல தொடக்கத்துல சூரிய பகவான் மேஷ ராசியில இருப்பாரு குரு பகவான் இருக்கிறாங்க கடகராசியில செவ்வாய் பகவானும் கண்ணீராசியில கேது பகவானும் துலாம் ராசியில சந்திர பகவானும் நான்கு கூட்டணி தொடக்கத்தில் கிரகங்களின் அமைப்பின் அடிப்படையில் ஆறு ராசியை சேர்ந்தவர்களுடைய தொழில் மற்றும் வேலை ரொம்ப சூப்பரா அட்டகாசமா இருக்குங்க ஏகப்பட்ட லாபம் கிடைக்கும் ஏகப்பட்ட முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும் முக்கியமா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா முயற்சி பண்ணாக்கா எல்லாத்திலயுமே வெற்றிங்க அதற்கேற்ற சூழ்நிலையில தான் குரு பகவான் சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் எல்லாருமே பக்கவா பொசிஷன் ஆகி இருக்கிறாங்க முதல்ல நல்ல விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோ கடைசியில எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்றேன் முக்கியமா இந்த காலகட்டத்துல ஏற்கனவே சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து விலகி இருந்தாலும் அதனுடைய எஃபெக்ட் இம்பாக்ட் உங்களுக்கு தெரியறதுக்கு தமிழ் புத்தாண்டு தொடங்கி ஒரு வாரத்துக்கு பெறாதாங்க தெரியும் சரிங்களா இப்போ நல்லதை செய்யக்கூடிய தொழில் வேலை கடினமா உழைக்கிறதுக்கான உடல்நிலை மனநிலை தெம்பா இருக்கிறது நிறைய பேர் உங்களுக்கு பண்றது இது எல்லாமே இந்த உங்களுக்கு நடக்குங்க கர்மஸ்தானத்துல சனி பகவான் சுக்கர பகவான் ராகு புதன் போன்ற அதிமுக்கியமான கிரகங்கள் இருக்கிறது ஏகப்பட்ட நல்ல விஷயங்க கூடவே கடகராசிக்கு கர்மஸ்தானமான மேஷ ராசியிலேயே சூரியன் உச்சம் பெறுகிறார் வேற என்னங்க வேணும் கடகராசிக்கு போன அஞ்சு வருஷம் அவன் எதுவுமே சரியில்லை வேலை சரியில்லை தொழில் சரியில்லை முன்னேற வேண்டிய இடத்துல ஸ்பீட் பிரேக்கரை போட்டு உங்களுடைய வளர்ச்சி அப்படியே அமுக்கி போட்ட மாதிரியான இருந்த உங்களுடைய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் மாறுங்க இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே புதிய முயற்சிகள் புதிய தொழில் வியாபாரம் போன்றவற்றில் புதிய விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும் கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டில் இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்குற ஐடியாவால

அந்யோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க நல்ல வேலை கிடைக்கும் சூப்பரான வேலை கிடைக்கும் வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு இந்த கடக ராசியில நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதற்கேற்ற இடத்துல சுகபோகங்களை போகங்களை அள்ளி தரக்கூடிய ராகு பகவானும் வர போறாரு அதனை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அது ரொம்ப அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க அதுக்காக நிறைய செலவு பண்ணியும் இது வரைக்கும் முடியல அப்படின்னாக்க இப்போ முடியுங்க வெளிநாட்டுல இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு வெளிநாட்டு தொடர்பு அயல் நாட்டு தொடர்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் வெளிநாட்டுல இருந்து வேலையை வாங்கி நீங்க இங்க செய்யலாம் இங்க நம்மளுடைய ஊர்ல மலிவா கிடைக்கிற பொருளை ஏற்றுமதி செஞ்சு பல மடங்கு லாபத்தை குமிக்கலாம் உண்மையாலுமே சொல்றேன் நம்ம உங்களுடைய வீடியோவை பார்த்து நிறைய பேர் சொந்தமா தொழில் ஆரம்பிச்சு எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறாங்க கோடி கணக்குல கூட சம்பாதிக்கிறாங்க அவங்களே நம்மள வந்து பார்த்து நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷம் உங்களாலயே முடியுங்க ட்ரை பண்ணி பாருங்க ஏன்னா நீங்க நீர் ராசி கடல் கடந்த வாணிபத்துக்கு எப்பயுமே உங்களுடைய ராசி சப்போர்ட்டா தான் இருக்கும் அதனால முயற்சி செஞ்சு பாருங்க இப்போ எப்படி என்னுடைய வீடியோவை நீங்க பாத்தீங்களோ அதே மாதிரியே யூடியூப்லயே நிறைய வீடியோஸ் இருக்கு எப்படி இம்போர்ட் பண்றது எக்ஸ்போர்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து கத்துக்குங்க அவங்க ஏதாவது ட்ரைனிங் கொடுக்குறாங்க அங்க போய் அட்டன் பண்ணி பாருங்க உண்மையா சொல்றாங்க நிறைய ஆட்டு புழுக்க, தேங்காய் நாறு முட்டை ஓட இருந்து வர பவுடர் தக்காளி வெங்காயம் பூண்டு இதனுடைய பவுடர் நம்ம நாட்டில செய்யப்படும் கைவினை பொருட்கள் இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க இதற்காக நம்மளுடைய அரசாங்கமும் கவர்மெண்ட்டும் ஏகப்பட்ட மானியங்களை கொடுக்குது உதவிகளை செய்து அதை நீங்க பயன்படுத்தி இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க இங்க இருந்து அங்க போனாலும் சரி இங்க இருந்துட்டே அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்தாலும் சரி பொதுவா அதி முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சி பலன்களை விட தமிழ் புத்தாண்டு பலன்களுக்கு முக்கியத்துவம் அதிகம்ங்க காரணம் காரணம் என்னன்னா இந்த ஜோதிடமே சூரிய பகவான் எப்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில முதல் வீடான மேஷராசிக்கு வராறோ அதை தான் சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்றோம் அந்த புத்தாண்டு பிறக்கிற நேரத்துல எந்த கிரகங்கள் எங்க இருக்கிறாங்க எந்த இடத்த பாக்குறாங்க என்று அனைத்து கிரக பயிற்சிகளையும் வரிசையா ஒண்ணு ஒண்ணு அடுக்கி சாதக பாதகங்களை ஆராய்ந்து ஒருவேளை உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லா இல்ல அப்படின்னா கூட அதற்கு ஆல்டர்னேட்டிவா வேற எந்த கிரகம் இருக்கு எந்த இருந்து உங்களுக்கு சப்போர்ட் இருக்கு நட்பு கிரகம் எது பகை கிரகம் எது இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்யணும் அதை பத்தி டீடைலா சொல்றதுதான் தமிழ் புத்தாண்டு பலன்கள் இந்த புத்தாண்டு உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க முக்கியமா நம்மளை பார்க்க வரவங்க நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கிறாங்க நல்ல வேலை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாங்க அவங்க சொல்றது பாத்தீங்க அப்படின்னாக்கா இல்ல குருஜி என்கிட்ட வந்து நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னு கேட்டாக்க வேலை இல்லாம இருக்கிறேன்னு சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு ஒரு சிலர் பிடிக்காத படிச்ச படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத வேலையை செய்யறவங்க அதை பத்தி சொல்றதுக்கும் தயங்கி இருப்பீங்க இந்த ராசியில நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து சொன்னதுல இப்ப வேலை செய்யற இடத்துல சுத்தமா நிம்மதியா இல்லைங்க இந்த நிலை மாறுமா எனக்கு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க அந்த நிலை இப்ப மாறியே தீருங்க யார் கேட்டாலும் சரி காலரை தூக்கி விட்டுகிட்டு பதில் சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல வேலை மனசுக்கு பிடிச்ச வேலை படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை என்று அதி முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு பக்கா சப்போர்ட்டா இருக்கிறதால அதிரடி முன்னேற்றத்தை உங்க கண்ணு முன்னாடியே பாப்பீங்க இது வரைக்கும் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கும் அதனால நீங்க இழந்தது யாராலும் இனிமே அது கொஞ்சம் குறையும் தேன் தடவிய வார்த்தைகளை பேசி வேலையிலேயும் செய்யற தொழில்லையும் நண்பர்கள் இடத்துலையும் உங்களுக்கு தேவையானவற்றை சாதித்து கொள்ளும் திறமை இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் உங்களை உறவாடு அவர்கள் இப்போ உங்களிடம் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு சரணடையவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க கெட்ட நண்பர்கள் யார் என்று நீங்க தாங்க கண்டுபிடிச்சிக்கணும் நண்பர்களுக்கோ உறவுகளுக்கோ நிறைய நல்ல காரியங்கள் நீங்க செய்யும் காலகட்டமா இந்த வருடம் அமையும் அதே நேரம் நீங்கள் எதிர்பார்த்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இப்போ நடக்குங்க அது உங்களை மகிழ்ச்சி கடல்ல மூழ்கடிக்கும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா நிறைய பேர் நம்மகிட்ட போன் பண்ணி குருஜி இந்த மாதிரி ஜாதக நோட் எதுவுமே இல்ல பிறந்த நேரம்

ஜோதிட நோட்டு புத்தகம் இருக்குதான்னு பாத்துக்கங்க இல்லனா உங்க பக்கத்துல இருக்கிற ஜோதிடரிடம் எழுதி அவங்களுக்கு பரிசா கொடுங்க அது அவர்களின் ஆயுள் முழுசுக்கும் முக்கியமான விஷயங்கள் அனைத்துக்கும் உதவியா இருக்கும் ஒருவேளை எங்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களையும் தொடர்பு கொள்ளலாம் கட்டாயமா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் முக்கியமா எல்லாம் சொல்லுவாங்கல்ல ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி யார்கிட்டயுமே சொல்லாதீங்க சொன்னா நடக்காது அப்படின்னு அந்த கருத்து இந்த காலகட்டத்தில் உங்க ராசிக்கு குறிப்பா கடக ராசிக்கு ஹண்ட்ரட் பொருந்துங்க எதா இருந்தாலும் சரி வேலைக்கு ட்ரை பண்றீங்க இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க இடம் வாங்குறீங்க வீடு வாங்குறீங்க கார் பைக் வாங்குறீங்க அப்படின்னு எதை வாங்குறதா இருந்தாலும் சரி அதை முடிக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க சொன்னா நடக்கவே நடக்காதுங்க முக்கியமா நீங்க இந்த விஷயத்தை நிறைய முறை அனுபவிச்சிருப்பீங்க ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏராளம் எக்கச்சக்கம் அது சர வெடியா வெடிச்சு சந்தோஷம் கொடுக்கறதும் புஷ்னு வீணா போறதும் உங்களுடைய கையில தான் இருக்கு எல்லாத்தையும் விட நீங்க சீக்கிரட்டான ராசிங்க அதனால சீக்கிரட்ட சீக்கிர டா வச்சுக்கோங்க எல்லாமே கிடைக்குங்க நல்லாவே கிடைக்கும் வரைக்கும் நல்ல வேலையே இல்லாம இருந்து என்னதான் கடன் கட்டியே கஷ்டப்பட்டு கையில பணம் இல்லாமல் உங்கள் கைகளில் இனிமேல் சாரலமா பணம் புழங்கும் ஏனென்றால் சிறப்பான பார்வையில இந்த தமிழ் புத்தாண்டு பிறகு இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும் பொதுவாவே நீங்க அதுதான் வரலாறு ஆனா கடந்த சில வருடங்களாகவே நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை கிரகங்கள் சரியில்லைங்க ஆனா இப்போ இந்த புத்தாண்டு அது எல்லாத்தையுமே மாற்றும் ஒரு பிரம்மாண்ட கிரகங்களின் கூட்டணியில பிறக்குதுங்க பணம் பொருளாதாரம் பக்கவா இருக்கும் குடும்ப உறவுகளை சந்தோஷமா பார்த்துப்பீங்க அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க அந்த அளவு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் செய்யும் தொழிலிலும் வேலையிலும் நல்ல லாபம் இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் நல்ல பலன்களை தருவாருங்க ராகு கேது பகவான்கள் மே மாதம் பாதிக்கு பிறகு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே நல்ல உதவிகரமா இருக்க போறாங்க அதற்கான வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் கூடவே குரு பகவான் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு துணையா இருக்காரு இதுதாங்க நீங்கள் எதிர்பார்த்த கடவுளே எப்பதான் எனக்கு நல்ல காலம் பிறக்கும் என்று நீங்கள் பல வருடங்களாக கேட்ட வரத்தை கொடுக்க வந்ததுதான் இந்த விசுவாசுவ வருடம் நீங்கள் செய்யும் தொழிலில் உங்கள் துறையில் கொடிகட்டி பறக்க போறீங்க இந்த தமிழ் புத்தாண்டின் ஆரம்பத்தில் குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமான இடத்துல தாங்க இருக்காரு அதுக்கு பின்னாடி வரப்போற பயிற்சியில அவருடைய சப்போர்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கும் அந்த காலகட்டத்தில் கடன் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் யாருக்காவது கடன் வாங்கி கொடுக்கறீங்க அப்படின்னாலும் ரொம்ப உஷாரா இருக்கணும் பணம் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் சொத்து சேர்க்கை கட்டாயமா இருக்கும் நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும் அது ஏதாச்சும் வில்லங்கம் இருக்கான்னு எப்பயுமே கண்ணுல விளக்கணைய விட்டுக்கிட்டு பாக்கணுங்க எதையுமே செக் பண்ணாம பண்ணாதீங்க ஆசிரமா சனி பகவான் விலகி போறதுல தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும் அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு அதே

இருக்குங்க நிரூபிக்கப்பட்ட பரிகாரம் கும்பகோணம் பெற்றவர்கள் அங்கு சென்று அங்கே தரப்படும் பசும் நெய்ய ஒரு மண்டலம் தம்பதிகள் எல்லாமே விலகும் நீங்க அங்க அடுத்த முறை உங்களை நான் என்னுடைய குழந்தையுடன் வந்து பாக்குறேன் அப்படின்னு கேட்டுக்கங்க கட்டாயமாக அந்த அம்பிகையே உங்களுக்கு மிக சிறந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல உங்கள் பிள்ளைகளின் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது அதில் உடல் நலமோ மனசோ சந்தோஷமா ஆரோக்கியமா வச்சுக்கோங்க அவர்களுக்கு உங்க பாசத்தை விட வேற எந்த பாசமும் பெருசு இல்ல அப்படின்றத புரிய அது உங்களுக்கு மன அழுத்தத்தை தவிர்க்க உதவும் எந்த பிரச்சனையும் நடக்காம நிதானமா பாத்துக்கோ பயணங்கள்ல நிதானமா போங்க உங்களுடைய ஏரியால என்ன ஸ்பீட் லிமிட்டோ அந்த ஸ்பீட் லிமிட்டே வண்டிய ஓட்டுங்க யார்கிட்டயுமே கம்படிஷன் போடாதீங்க ரோட்ல யாராவது வந்து உங்க கிட்ட ஏ வா போலாமா கம்படிஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கூட உங்களுடைய குடும்பத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க உங்களுடைய கடமை என்ன எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அதுல மட்டும் உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும் டிராவல் பண்ணும் கூட எடுத்துட்டு போற பொருட்கள் உடைமைகள்ல கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஞாபகம் மறதி ஒரு சிலருக்கு

சக்தியையும் கூர்மையான புத்தியையும் வெற்றி பெறும் அதிர்ஷ்டத்தையும் கிரகங்களின் துணையுடன் பெரும் பாக்கியத்தை தருவாருங்க முருகன் துதிகல கந்த சஷ்டி கவசம் கந்த குரு கவசத்தை ரெகுலரா கேளுங்க இதுக்கு பின்னாடியும் மிகப்பெரிய அறிவியல் இருக்குங்க அதை பத்தி என்னன்னு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் ராசியுடைய ராசியான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா இரண்டு மற்றும் ஏழு கூடவே இவற்றின் கூட்டு எண்கள் அதிர்ஷ்டமா இருக்கும் இவர்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா வெள்ளைங்க அதுக்கப்புறமா லைட் ஷேட்ல இருக்கிற நிறங்கள் இவங்களுக்கு சாதகமா இருக்கும் அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தாக்கா முத்துங்க முத்து பதித்த மோதிரத்தை அணியும் பொழுது இவர்கள் பிரபஞ்ச சக்தியை எளிதாக பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம் அணிவதன் மூலம் தெய்வ கடாட்சம் கிடைக்கும் கோபம் குறைவதோட துணிச்சல் பெரு பிறகும் அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா நம்ம வீடியோக்கு கீழே கருங்காலி முத்து இத இதை பத்தின லிங்க் இருக்கு அதை பாருங்க உங்களுக்கு தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க ஏன்னா எந்த இடத்துல ரேட்டு கம்மியா இருக்கோ குவாலிட்டியா இருக்கோ அதை இந்த லிங்க்ல கொடுத்துருக்கேன் பார்த்து பயன்படுத்திக்கோங்க மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் உங்களுக்கு கொடுக்கறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்